Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே செய்யக்கூடிய urulaikilangu மசாலா தான். urulaikilangu இந்த மாதிரி ஒரு மூணு துண்டாக கட் பண்ணி போட்டுட்டா சீக்கிரத்திலே வெந்துடும். குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டேன். இப்போ அதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம் ஒரு தட்டில். நல்லா ஆறின பிறகு உருளைக்கிழங்குல இருக்கிற தொலி எல்லாத்தையும் நம்ம உரித்து எடுத்துட்டு உருளைக்கிழங்க கையை வச்சு மசிச்சு விடாமல் நல்லா கத்தி வச்சு துண்டு துண்டாக சும்மா ரஃப்பாக கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ இந்த மாதிரி கட் பண்ணாதான் இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தாளித்து எடுக்கிறது தான் வேலை. ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பல்லை எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து கேஸ் உள்ளது, அதனால் பூண்டு காயம் அதெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டனா ரொம்பவே நல்லது. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு தட்டி வச்சுருந்த பூண்டை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணும்போது நல்ல மணமாகவும் இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி விட்டுட்டு பூண்டோட கலர் வந்து நல்லா மாறி வரட்டும், கோல்டன் கலரில் அது வரைக்கும் வெயிட் பண்ணோம். இப்போ கோல்டன் கலரில் மாறி வந்துருச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இது கூட காரத்துக்கு மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வதக்கும் போதே காயத்தூள் போட்டுட்டுனா சீக்கிரத்தில் கருகிரும், அதனால் தாளிப்பு ரெடியான பிறகு போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு வத்தல் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே வத்தல் தூள் கருக விடாமல் லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நல்லா மசாலா பிடிக்கிற வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து விரவி விட்டுட்டோன்னா இந்த உருளைக்கிழங்கு மசாலா வெரைட்டி ரைஸுக்கும் எடுத்துக்கலாம். தயிர் சாதம், ரசம் சாதம் வச்சு சாப்பிட்டா கூட செமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு சீக்கிரத்திலே செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். நல்ல சுட சுட சாதம், நல்ல ஒரு மிளகு ரசம், உருளைக்கிழங்கு மசாலா இதெல்லாம் வச்சு சாப்பிடும் போது செமையாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரமாக என்ன பொரியல் வைக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வச்சு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம்.
நல்லா எல்லா இடமும் மசாலா பட்டுருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தோடு வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
இந்த urulaikilangu poriyal எண்ணெயிலேயே வதக்கி விட்டு எடுத்ததுனால சீக்கிரத்தில் கெட்டும் போகாது.
அவசரமாக நம்ம ஏதாவது ஒரு பொரியல் செய்யணும் அந்த டைமில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கை நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இதில் நம்ம வெங்காயம், தேங்காய் பூ எதுவுமே சேர்க்கலை.
இதை நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போனால் கெட்டும் போகாது.
இப்போ நல்லா சுடு சாதத்தோட வச்சு இதை நம்ம லைட்டாக வரவி சாப்பிட்டாலே செமையாக இருக்கும்.
ட்ராவலில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இதில் தேங்காய் பூ, வெங்காயம் எதுவுமே நான் செய்ய வேண்டிய வேலையில் மசாலாவில் மட்டும்தான் நம்ம புரட்டி எடுத்திருக்கோம்.
எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்ல காரம் எல்லாமே பிடிச்சிருக்கும். இப்போ நல்லா சூடாக சாதத்தோடு வச்சு இதை சாப்பிட போகிறோம்.
மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.
எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.